வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு என்ன டாபிக் வினோத் எடுத்துகிட்டு வந்திருக்கான்னு பார்க்கலாம்.
நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னா, இது வந்து நிறைய பேருக்கு இது அனுபவப்பட்டிருப்பாங்க. இது என்னென்னா, ஒரு சுச்சுவேஷன் லைஃப்பில் பார்க்குறோம், ரெண்டு பேர் பார்க்குறாங்க. அதே ஒரு ஆள் வந்து ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்குறான், அதே சுச்சுவேஷன் இன்னொன்று ஆள் வந்து ஆப்போசிட் ஆள் வந்து ஒரு ஃபெயிலியராக பார்க்குறான். ஏன் அப்படி ஃபீல் பண்ணுறாங்க? அது பிலீஃப்னாலையா, இல்லைனா அவங்க பிலீஃப் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுனாலையா? வை சேம் சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்து மைட் சி நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்ப்பீங்க, நான் வந்து ஒரு ஃபெயிலியராக பார்ப்பேன்.
சரி, மார்க்கஸ் அரேலியஸ் சொல்லுவோம், "What stands in the way becomes the way."
ம்
That is, the obstacle is the way அப்படின்னு ஒரு ஃபேமஸ் ஸ்டேட்மெண்ட் இருக்கு அவர்.
ம் உங்களோட ஆமாம்.
What impedes action aids action.
ம்
So if you are desperate, வாழ்க்கையில் நீங்கள் டெஸ்பரேட்டாக இருக்கீங்கன்னா and desperate to do well in life,
ம் ம் எல்லாரும் இருக்கும்.
I hope so. So everything looks like an opportunity, right?
என்னங்க? ம் ம்
Everything looks like an opportunity.
ம்
And if you can look at and invert a problem, இன்வர்ஷன்னா என்னன்னா, எப்போதுமே வந்து நீங்கள் ப்ராப்ளம்க்கு சொல்யூஷன் தேடுறீங்க, ரைட்டா?
ம்
But if you have the solution, then identify the problem. So invert the problem.
எப்படி சொல்லுங்கள்.
இப்போ பிளெயின் இது வந்து சார்லி மங்கர் சொல்லுவார், his job was to forecast the weather and bring back planes safely.
ம் ம்
So he said, everybody would see எல்லா வெதர் ரிப்போர்ட்டு அது இதுன்னு.
ம்
But he always saw in the past which weather the planes did not come back.
ம் இந்த சூழ்நிலை வந்து பிளேன்ஸ் திருப்பி ஏர்போர்ட்டுக்கு வராமல் போச்சு.
வராமல் திரும்பி போயிடுச்சுன்னா திரும்பி வரலன்னு.
ஆ,
So those weather conditions you avoid.
ஓ, புரியுது.
The problem was how to bring back the guide planes to fly.
ஆமாம், ஏன்னா நீங்கள் வந்து உங்களோட ப்ராப்ளமே நீங்கள் கரெக்டாக ஃப்ரேம் பண்ணலன்னு அர்த்தம் அப்போனா.
ஆமாம்.
அதனால தான் உங்கள் சொல்யூஷன் வந்து ஒழுங்காக வரல.
ஆமாம். ஸோ இதுதான் இன்வர்ஷன். ஸோ இது வந்து ஒரு ஹங்கேரியன் மேத்தமெட்டிஷியன் பண்ணோம். இப்போ என்ன தெரியுமா, they were wanted to protect the planes in World War II which had been damaged. So இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கெல்லாம் புல்லட் ஆன்டி ஏர்க்ராஃப்ட் ஃபயர் ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்க டாக் ஃபைட்டில், எங்கெல்லாம் அடிபட்டிருக்குன்னு பார்த்து அதெல்லாம் வந்து பேடப் பண்ணுவாங்க.
ஆமாம். ம் எக்ஸ்ட்ரா ப்ரொடெக்ஷன் கொடுப்பாங்க.
ஆமாம், wherever there were holes because of fights and wherever there no holes they leave it.
ம்
பட் அவனுக்கு என்ன இன்சைட் வந்ததுன்னா, இன்வர்ஷனில் that didn't matter, because அந்த ஹோல்ஸ் இருந்தாலும் அவன் திரும்பி வந்துட்டான். So the planes crashed because they hit the area where there was no holes.
ah Correct, புரிஞ்சுடுத்து.
நான் புரிஞ்சதை தமிழில் இப்போ பிளெயின் திரும்பி வருது வாரில், எந்த இடத்துல தான் அந்த பிளெயின் அடி வாங்கியிருக்கோ, துப்பாக்கியாலையும் ஆன்டி ஏர்க்ராஃப்ட் ஃபயராக அடி வாங்கியிருக்கோ, அதை தான் பேடப் பண்ணியிருந்தாங்க இனிஷியலி. பட் அவன் என்ன ரியலைஸ் பண்ணான்னா, அது அடிபட்டாலும் பிளெயின் திரும்பி வந்துருச்சுன்னா, எங்கே அடிபடாமல் இருக்கோ பிளெயின் அந்த இடத்துல பட்டால் தான் பிளெயின் கீழே விழுணும்.
ஸோ அது இன்னும் ப்ரொடெக்ட் பண்ணணும்.
That was what, அதை தான் ப்ரொடெக்ட் பண்ணணும், not where there was holes.
holes.
So இதுதான் இன்வர்ஷன்.
ஸோ சம்டைம்ஸ் இது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கோ அது இன்னும் நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கணும்.
ஏன்னா அந்த ஸ்ட்ராங்காக திரும்பி வர்றது தான் உன்னை உயிர் கொடுத்துருக்கு. நீ வீக் ஏரியா ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்குள்ளே. ஸோ இதுதான் inversion is problem. You should not look. இப்போ ஒரு ப்ராப்ளம் கொடுத்து ஆன்சர் கண்டுபிடின்னா உனக்கு ஆன்சர் இதுதான் ஆன்சர் வேணும்னு தெரியும். அந்த ஆன்சர்லேருந்து திரும்பி ப்ராப்ளம் போகலாம்ல.
Correct. It is always easier. நீங்கள் பேக் ட்ராக் பண்ணது தான் ஈஸி இப்போ.
So assume this answer is right.
ஆமாம், நீங்கள் சொல்லுங்க. ஏன்னா நிறைய வாட்டி இதுமாதிரி சின்ன குழந்தையா இருக்கும்போது பார்த்துக்க, இந்த பசில்ஸில் வந்து இங்கே இந்த கரெக்ட் வரி கண்டுபிடி அப்படின்னு போட்டிருப்பான் ஜம்பிள் பண்ணி. நீங்கள் சொல்ல ஷார்ட்கட் தான் பெஸ்ட்டு. ரிவர்ஸில் அந்த பசிலை சால்வ் பண்ணோன்னா ஃபினிஷ்லேருந்து ஸ்டார்ட்டுக்கு வந்துட்டோம்னா கரெக்டாக தெரிஞ்சு போயிடும். இந்த
அதான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு திரும்பி திரும்பி நான் சொல்கிறது என்னென்னா, ஆல்வேஸ் ஸ்டார்ட் வித், ஏன்னா we are not writing an exam.
Correct
ஆனால் நம்ம எக்ஸாம் சிஸ்டம் என்ன ட்ரெயின் பண்ணுறதுனா கொஸ்டின் ஆன்சர், கொஸ்டின்லேருந்து ஆன்சர் வரணும்னு.
கரெக்ட். இந்த வழியில தான் நீ திங்க் பண்ணணும், வேறு வழியே இல்லை.
But you can always think this is the answer. What should be the question?
இது வந்து லேட்ரல் திங்கிங், அது Mental model.
Mental model. So இதை பண்ணிட்டேன்னாலே you will not be in the trouble,
So any situation நீங்கள் பார்க்கும்போது நீ அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் பார்ப்ப. ஏன்னா நீங்கள் உங்கள் ப்ராப்ளமே தெரியாது, அது ஒரு சுச்சுவேஷன், நீங்கள் அதை எப்படி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள்
because the situation is given to me.
it is what it is.
I cannot change that situation. என்னால் change பண்ண முடியாது.
Correct correct.
அந்த whether I can salvage that situation, I have to do it.
வாழைப்பழம் உரிச்சு பார்த்தா தான் தெரியும் என்ன நிலமையில வாழைப்பழம் இருக்குன்னு.
When solution is, if I am salvage it, I am hero. If I say I cannot salvage it anyway, everybody said I can't salvage it, I salvage, I tried.
Correct. Ah
First இது வேஸ்ட்டுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நீ வேஸ்ட்டுன்னு சொன்னாலும் ஒன்று தான், you try to சால்வேஜ்னு ஒன்று. பட் நீ ட்ரை பண்ணி சால்வேஜ் பண்ணிட்டேன்னா, ஸோ ஒரு இம்பாசிபிள் சுச்சுவேஷன் எனக்கு வந்ததுன்னா என்னால் முடியலன்னு நீ சொல்லலாம், இல்லைன்னா ட்ரை பண்ணி பார்க்குறேங்கண்ணே.
ம் ம் ம்
ட்ரை பண்ணி நீ சக்சீட் பண்ணிட்டா நீ வந்து You will become a hero.
Correct.
But and the fail ஆனதுனால உனக்கு ஒன்றும் ட்ரை ஆகிட போகிறது. ஸோ
ஆமாம், ஒன்றுமே இல்லையே போகிறதுக்கு. ஏன்னா நீங்கள் வந்து ஜீரோவில் தானே காமிக்கிறீங்க.
ஒன்றுமே இல்லை. So the ability to try to play an impossible situation.
புரியுது.
So always வந்து நீங்கள் வந்து your system நம்மளுக்கு எப்படி சொல்லி கொடுக்குறதுனா, question answer, question one time, answer five times. நீங்கள் வந்து க்ரியேட்டிவாக ஆன்சர் எழுதினா அந்த குழந்தைய பனிஷ் பண்ணுவோம். ஸோ பேசிக்லி what நம்மளோட system, the Indian system is by rote டப்பா அடிக்கிறது. So that stifles creativity. So என்ன ஆகும்னா, you don't think out of the box.
ம்
So இதுதான் சொல்லி கொஸ்டின்னா இப்படி தான் நீ ஆன்சர் எழுதணும். You cannot try anything different.
Correct.
இதில் மோஸ்ட் ஃபேமஸ் எக்ஸாம்பிள் வந்து ஸ்ரீனிவாஸ் ராமானுஜன்.
ம்
ஹார்டி இந்த படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, he'll keep asking for numbers, he'll ask for proof.
ம் ஆமாம்,
அதுதான் இது. ஸோ இதுதான் in life nobody is asking you for proof.
Correct.
So in academics உங்களை வந்து ப்ரூஃப் கேட்பாங்க. That is why academic success is not an indicator of success in life. நிறைய வாட்டி நீங்கள் ஒண்டர் பண்ணுவீங்க, ஃபஸ்ட் ரேங்க் வாங்கின பையன், பெரிய பட்டம் வாங்கின பையன் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க மாட்டான். ஆனால் Edison, who never went to school, became extremely successful because he saw a problem.
ம்
Especially இந்த லைட் பல்பு பற்றி அவர் பண்ண எக்ஸ்பெரிமெண்ட் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல். என்னெல்லாமோ ட்ரை பண்ணாங்க, அந்த லைட் பல்ப் வேலை செய்யலை.
ஆமாம்.
And he never gave up. அவர் என்ன பண்ணார்? He was one day twiddling with his coat button. அந்த கோட் பட்டன் கேம் ஆஃப். நூல் இருந்தது.
ம்
"Have you tried this?" அப்படின்னாரு. ஸோ அந்த நூலை கார்பனேட் பண்ணி போட்டாங்க. 40 ஹவருக்கு it was light bulb எரிஞ்சது.
எரிஞ்சிருது. ஆமாம்
It would have been very easy for Edison to give up light.
ஆமாம்.
Light. ஆனால் how flexible you can been பாரு.
ம்
He started the direct machines, DC current.
ம் ஆமாம்.
DC current cannot move from one place to another because you cannot step up and step down the voltage.
Voltage.
Whereas when you want to generate, generation of power is at one stage, end is at one stage, you step up and step down.
ஆமாம்
He quickly abandoned his DC and went where he had to go.
ஆமாம்.
So, அது again it shows when faced with a problem, அது அவரை வந்து ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறாரு.
ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்குறது.
ஏசி கரண்ட் முடியாது, டிசி கரண்ட்டை அபேண்டன் பண்ண லைஃப் லாங் டிசியை பிடிக்கல. So he could have said, "No, no, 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 DC is all everything." But he switched to AC because he saw the practicality.
Yes.
That didn't stop him from being a world class inventor. கடைசி நாள் வரைக்கும் அவர் இன்வென்ட் பண்ணிட்டு தான் இருந்தார்.
ஆமாம்
நான் புரியுது நான் சொல்கிறது?
ஆமாம்.
ஸோ The ability to where, and you have to see an opportunity wherever it is.
Pick up yourself from where. Correct.
என்னால் முடியாதுன்னு நீ படுத்துன்ட்டேன்னா படுத்தப்போ humans will not move. அதே மாதிரி 127 ஹவர்ஸ்னு ஒரு படம், டேனி பாயிலோட படம், Rahman did the music.
True. ஆமாம் ஆமாம்
That fellow hand will get stuck in between two rocks.
ஆமாம், ரெண்டு கல் கடைசியில் கையே ஆமாம் வெட்டி உயிரோடு இருக்கணுமா இல்லாட்டா கை வேணுமா?
அவன் he had to cut his hand. It was உயிரோட வேணுமா கை வேணுமானா he will amputate his own hand.
ஆமாம்
127 ஹவர்னு படம் பேர்.
ஆமாம்,
He lost his hand, but he survived. So the question is whether I want to survive or whether I want to. So these are situations where you can say I am hopeless. நீ கேட்டதுக்கு சொன்னது ஒரு சுச்சுவேஷனை ஹோப்லெஸ்ஸாக இல்லைங்கிறதுக்கு அந்த 127 ஹவர்ஸுங்கிறது ஆன்சர்.
ட்ரூ. ஆமாம்,
என் கையா என் உயிராங்கிறது போது decision is easy to make.
Correct.
But even after made the decision, இந்த கையை அறுக்கிறது எவ்வளோ கஷ்டம்.
அதான் கிட்ட ஒன்றுமே இல்லை இருக்கிறதுக்கு. கரெக்ட். போன வேற இருக்கணும். ஐயோ, கேட்கறதுக்கே வருவாங்க இருக்கு.
ஸோ நான் ஏன் இவ்வளோ க்ரூடாக உனக்கு சொல்கிறேன்னா, human mind is so powerful that it can even survive this.
Thanks, புரிஞ்சுடுத்து.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்பு. வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.